நேரம் இல்லாத காரணத்தினாலே ஒரு சில கருத்துக்களை ஓங்கி உரைத்து விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். சற்று நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தம்பி அங்க போகாத. புரட்சி கலைஞர் எதற்கு கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி சில கயவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். சில குளறி கூட்டம் ஓரமிருந்து ஓலமிட்டுக் கொண்டிருக்கிறது. சில பச்சோந்திகள் பல்லிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பிழைப்பதற்கு கட்சி நடத்துகிற மக்கள் மத்தியிலே மக்களுக்காக உழைப்பதற்கு கட்சி நடத்துகிற ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் அண்ணன் கேப்டன். எல்லாரும் பார்க்கிறார்கள். இது கொடிநாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற விழா. நாட்டை வைத்து ஏமாற்றி, இந்திய திருநாட்டையும் தமிழ்நாட்டை ஏய்த்து ஏமாற்றிய இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வெள்ளைக்கார கூட்டத்தை விரட்டினார் மகாத்மா காந்தி. ஆனால் கொள்ளைக்காரரிடம் மாட்டிக்கொண்டது இந்த தமிழ்நாடு. கடைசியாக எருமாடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கி இல்லாத எடப்பாடி பழனிசாமியிடம் மாட்டிக்கொண்டது இந்த தமிழ்நாடு. கையை தட்ட மாட்டீங்களே. காலையில் எழுந்தால் இந்த எடப்பாடி பழனிசாமி கண் முழித்தால் புரட்சி கலைஞருடைய படத்தில் தான் முழிக்க வேண்டும். காரணம், புரட்சி கலைஞர் கேப்டன் போட்ட பிச்சை இந்த பதவி. என்னடா எல்லாம் முழிக்கிறீங்களா? பூ இழந்து, பொட்டு இழந்து, வளையல் இழந்து, வாழ்க்கை இழந்து, கோடநாடு எஸ்டேட்டிலே கோட்டர் அடித்து விட்டு குப்புறப்படுத்திக் கொண்டிருந்த ஜெயலலிதாவை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அரியணை அமர வைத்து அழகு பார்த்த தலைவன் என்னுடைய புரட்சி கலைஞர் கேப்டன். அதன் வழியே வந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதற்காகத்தான் காலையில் இருந்தால் கேப்டனுடைய படத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஒரு சில நூறு ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை இந்தியாவை கொள்ளையடித்த வெள்ளைக்கார கூட்டத்தை விரட்டினான் அந்த மகாத்மா காந்தி. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற இந்த எடப்பாடி கூட்டத்தை விரட்டி அடிக்கப் போகிறார் என் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தி. என்னடா இது என்று சிந்திக்கிறீர்கள்? இதுதான் உண்மை. ஏனென்றால் அநேகர் சொல்லுகிறார்கள், உண்மை புரியல.
அதனால் தான் சொல்லுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் நிலவரம் எல்லாரும் என்னிடத்திலே கேட்கிறார்கள், உங்கள் தலைவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாமே என்று சொல்லி. பணிந்து போயிருந்தால் உங்கள் தலைவர் என்றைக்கு இன்றைக்கு பெரியாளாக இருந்திருப்பார் என்று சொல்லி. ஆணவத்துக்கும் அதிகாரத்துக்கும் எப்பொழுதும் பணிந்தவர் அல்ல என் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். அன்புக்கு மாத்திரம்தான் பணிவார் என் தலைவன். இன்றைக்கு கூட சொல்லுகிறார்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தார்னா. மக்களை நீங்கள் அங்கே தான் சிந்திக்க வேண்டும். என்ன சொல்லி இருப்பீர்கள்? என்னடா எதிர்க்கட்சி தலைவராக ஒரு சிங்கத்தை அனுப்பியிருக்கிறோமே, நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டுக்கு எதிர்த்து கேள்வி கேட்பாரே என்றுதான் நாம் அனுப்பியோமே, ஆனால் அங்கே பணிந்து விட்டாரே புரட்சி கலைஞர் என்று சொல்லியிருக்க மாட்டீர்களா? சொல்லியிருக்க மாட்டீர்களா நீங்கள்? அதைத்தான் என் தலைவர் சொன்னார். எடப்பாடி போன்று ஓபிஎஸ் போன்று பணிந்து குனிந்து படுத்து முழங்கார் படியிட்டு போகிற தலைவர் அல்ல என் புரட்சி கலைஞர் கேப்டன். சிங்கம் போன்று போகிற தலைவன் என் தலைவர். இதையே சட்டசபையில் எடுத்துக் கொள்ளுங்களேன். இருபத்தி இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ வைத்திருந்த என் தலைவன் சிங்கம் போன்று வெளியில வருகிறார். எண்பத்தி ஒன்பது எம்எல்ஏ வைத்திருந்த ஸ்டாலின் எப்படி வருகிறார்? அப்படியே வந்துட்டோம் பாரு, அப்படியே வந்துரும்ல. என் சட்டையை கிழிச்சிட்டாங்க. பின்னாடி இருக்கிற அமைச்சர்கள்லாம் சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு? என் சட்டையை கிழிச்சிட்டாங்க. தலைவர் கேப்டன் அப்படி சொன்னாரா? இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ தான் வைத்திருந்தார் என் தலைவர். ஆனால் அதே ராஜ நடையோடு வெளிவருகிறார். எண்பத்தி ஒன்பது எம்எல்ஏ வைத்திருந்த ஸ்டாலின் அப்படி குண்டு கட்டாக தூக்கிட்டு வராங்க. ஐயோ அப்பாப்பா என்ன காப்பாத்துங்களே, என்ன கொஞ்சம் காப்பாத்துங்க. யார் அவங்க அப்பா டைலாக்? அது பரம்பரைக்கு வருகிற ரத்தம். இப்ப வராரு பாருங்க புது ரத்தம், விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரன். எல்லோரும் சொல்லுகிறார்களே என்னடா இது என்று. ஒன்று சொல்லுகிறேன், ஸ்டாலின் எந்த கம்பெனியில வேலை செய்தார்? ஸ்டாலின் எந்த கம்பெனிக்கு போனது உண்டா? சாப்பாடு கொண்டு போய் உழைத்தது உண்டா? எங்கேயாவது சம்பாதித்தது உண்டா? நூற்றி ஐம்பது திரைப்படங்களிலே உழைத்து சம்பாதித்த என் தலைவன் கேப்டன் எங்கே? உழைக்காமல் அவங்க அப்பா பணத்தை வைத்து வாழ்கிற ஸ்டாலின் எங்கே? தேமுதிக கேள்வி கேட்கிறது, சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
இதே தமிழ்நாட்டிற்கு வந்து சென்னை பட்டணத்திலே தனக்கு வசதி இருந்தால் கூட, நல்ல வாழ்க்கை இருந்தால் கூட, திரைப்படத்தில் வெற்றி பெற வேண்டும், வருங்காலத்தில் தமிழக மக்களுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னை வருத்திக் கொண்டு, தன் உடலை வருத்தி பசி பட்டியோடு கிடந்து நூற்றி வாய்ப்பு பெற்று நூற்றி ஐம்பது திரைப்படங்களிலே இரவும் பகலும் பாராமல் இப்படிப்பட்ட அதிகபட்சமான வெளிச்சத்திலே வாழ்ந்த ஒரு தலைவன் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். அவரை கேட்டா இன்னைக்கு சொல்றானுங்க அவருக்கு பேச தெரியல. ஸ்டாலினுக்கு பேச தெரிகிறதா? டிசம்பர் இருபத்தாறு குடியரசு தினத்துல அண்ணா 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 நவம்பர் இருபத்தி ஆறு அண்ணா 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 ஜனவரி இருபத்தி ஆறு பார்த்து கூட ஜனவரி இருபத்தி ஆறு என்று படிக்க தெரியாத என் தலைவனை பல் பிடித்து பார்ப்பதா? இதற்குத்தான் கேட்டேன், ஸ்டாலின் எந்த கம்பெனிக்கு வேலை பார்த்தார்? நைட்டும் பகலும் வெல்டிங் அடிச்சாரா? இல்ல வேற ஏதாவது காய்கறி வியாபாரம் பண்ணாரா? இல்ல பெயிண்டிங் வியாபாரம் பண்ணாரா? நூற்றி ஐம்பது திரைப்படங்களிலே தன்னை வருத்தி கொண்டு வாழ்ந்த ஒரே தலைவர் என் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு கூட சொல்லுகிறார்கள். நேரம் சுருங்க சொல்லிடுறேன் நான். ஈழத் தமிழர்களுக்காக இன்றைக்கு நேற்றல்ல முப்பத்தைந்து ஆண்டுகள் குரல் கொடுக்கிற ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன். சரி, இதே எம்ஜிஆர் நகரிலே கேட்கிறேன், வைகோ தான் பெற்றெடுத்த மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தாரா? இதே கருணாநிதி தான் பெற்றெடுத்த மகனுக்கு யாருக்காவது பிரபாகரன் என்று பெயர் வைத்தாரா?
என் மகன் ஸ்டாலின் பிறக்கிற போது அங்கே ஸ்டாலின் போர் புரிந்து கொண்டிருந்தார். அதனால் தான் என் மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்தேன்.
இல்லை. இரண்டு பக்கம் இரண்டு வண்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற சீமாந்தனுடைய பெயரை பிரபாகரன் என்று வைத்துக் கொண்டாரா? மீசை முறிக்க திருமாவளவனுடைய பெயரை பிரபாகரன் வைத்துக் கொண்டாரா? யார் வைத்தது? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பெற்றெடுத்த கரும்புலிக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்த ஒரே தலைவர் என் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். யார் வைத்தது? யார் வைத்தது?
அந்த பிரபாகரன் தான் வரப்போறார் இப்ப. அந்த பிரபாகரன் தான் வரப்போகிறான். போர் நடந்து கொண்டிருக்கிறது. தகப்பன் மாண்டு போனான் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. கணவன் மாண்டு போனான், தன் சந்ததி மாண்டு போனது, தன்னுடைய சொந்தங்கள் மாண்டு போனது. வந்து சொல்லுகிறார்கள் அன்பு தங்கச்சியிடம், அம்மா எல்லாரும் போரிலே மாண்டு போனார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று. அப்பொழுது பால் கொடுத்துக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கி நிப்பாட்டி கையில வேல்கம்பை கொடுத்து போருக்கு போடா மகனே என்று சொன்னார் அந்த வீர தமிழ்ச்சி. அதே போன்று நம்முடைய அந்நியார் அவர்கள் இன்றைக்கு விஜய பிரபாகரனிடத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற வேல்கம்பை கொடுத்து அனுப்பி இருக்கிறார் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன்.